கொழும்பு மாநகர சபை ஊழல் மோசடி குறித்து ஆராய்வதற்கு விசாரணை ஆணைக்குழு ஓய்வு நிலை நீதியரசர் பி எஸ் என் ரணசிங்க தலைமையில் ஜனாதிபதி அனுரகுமாரவினால் நியமனம் என்பதான தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. எனவே கொழும்பு மாநகர சபையினுடைய ஊழல் மோசடிகள் தொடர்பில் கண்டறிவதற்கான ஒரு ஜனாதிபதி ஆணைக்குழு இவ்வாறு நியமிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி பத்து பதினைந்து வரை இருபத்தைந்து வரையான காலப்பகுதியில் கொழும்பு மாநகர சபைக்குள் இடம்பெற்றதாக கருதப்படும் ஊழல் மோசடி, நம்பிக்கை இல்லாதொழித்தல், அரசு சொத்துக்கள், நிதி மற்றும் நிர்வாக கட்டமைப்பு முறைகேடு தொடர்பில் ஆராய்ந்து விரிவான அறிக்கை சமர்ப்பிக்க மேல்நீதிமன்ற நீதியரசர் பி எஸ் என் ரணசிங்க தலைமையில் விசாரணை ஆணைக்குழு ஒன்று இவ்வாறு ஜனாதிபதியினால் நியமிக்கப்பட்டிருக்கிறது என்பதான தகவல் தரப்படுகிறது. அந்த வகையில் பிரதானமாக இது குறித்து கூடுதல் கவனம் செலுத்தப்பட்டு அது தொடர்பான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவே இந்த தகவலை நாங்கள் அவதானிக்கலாம். கிட்டத்தட்ட இரண்டாயிரத்து பத்து தொடக்கம் பதினைந்து வரையான காலப்பகுதியில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகள் உள்ளிட்ட ஏனைய செயற்பாடுகள் தொடர்பில் கண்டறிவதற்கான நடவடிக்கையாக இது அமைகிறது. இது இது தொடர்பில் ஒரு வர்த்தமானி அறிவித்தல், அதாவது ஜனாதிபதி ஆணையின் பிரகாரம் ஜனாதிபதி செயலாளர் கலாநிதி என் எஸ் குமாநாயக்க விசேட வர்த்தமான அறிவித்தலை வெளிப்படுத்தியிருக்கிறார். கடந்த காலப்பகுதியில் கொழும்பு மாநகர சபைக்குள் சொந்தமான காணி, கட்டடம் உட்பட சகல சொத்துக்கள் தொடர்பில் நகரசபையினால் முன்னெடுக்கப்பட்ட சேவைகள், கருத்திட்டங்கள் உட்பட பல்வேறு அபிவிருத்தி செயற்திட்டங்கள் தொடர்பில் இடம்பெற்றதாக குறிப்பிடப்படும் ஊழல் மோசடி, லஞ்சம், திட்டமிட்ட வகையில் நம்பிக்கை இல்லாதொழித்தல், சொத்துக்கள் முறையற்ற வகையில் ஏமாற்றப்பட்டமை, அதிகார துஷ்பிரயோகம், அரசு வளங்கள் மற்றும் சிறப்புரிமைகள் முறையற்ற வகையில் பயன்படுத்தப்பட்டமை தொடர்பில் கடந்த காலங்களில் அதிகாரத்தில் இருந்த அரசியல்வாதிகள், தற்போது அரசியலில் உள்ளவர்கள், அரசு அதிகாரிகள், அரசியலமைப்பினால் ஸ்தாபிக்கப்பட்ட திணைக்களங்கள், நிறுவனங்கள் ஆகியவற்றின் அதிகாரிகள், உத்தியோகத்தர்கள் மற்றும் சேவை விநியோக நடவடிக்கைகளில் ஈடுபட்ட நபர்கள் மீது பல முறைப்பாடுகளும் குற்றச்சாட்டுகளும் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக இடம்பெற்ற ஊழல் மோசடி மற்றும் அதிகார துஷ்பிரயோக செயற்பாடுகளினால் அரசு சொத்துக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதோடு அரசு வருமானம் அதிகளவில் இழக்கப்பட்டிருக்கிறது. இதனால் கொழும்பு மாநகர சபையின் எதிர்பார்க்கப்பட்ட அபிவிருத்தி இலக்கினை அடைய முடியவில்லை. முன்வைக்கப்பட்டுள்ள முறைப்பாடுகள் மற்றும் குற்றச்சாட்டுகளின் உண்மைத்தன்மையை ஆராய்ந்து விசாரணைகளை மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறான செயற்பாடுகள் எதிர்காலத்தில் இடம்பெறாமல் இருப்பதை உறுதிப்படுத்தும் பொருட்டு தேசியத்தின் நலன் கருதி கடுமையான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும். இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் ஆராய்ந்து விதப்புரைகளை முன்வைப்பதற்கு விசாரணை ஆணைக்குழு ஒன்றை நியமிக்க தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆகிய நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டின் பதினேழாம் இலக்க விசாரணை ஆணைக்குழு சட்டத்தின் இரண்டாம் உறுப்புரையின் ஏற்பாடுகளுக்கமைய மேல் நீதிமன்ற நீதியரசர் ஓய்வு நிலை P S N Ranasinghe, M S H Ekanayake, Ilangai கணக்காய்வாளர் சேவை தரம் ஒன்று, முன்னாள் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் டி எஸ் விக்ரமசிங்க ஆகியோரை உள்ளடக்கிய வகையில் விசாரணை ஆணைக்குழுவை நியமிக்கிறேன். இரண்டாயிரத்து பத்து தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரையான காலப்பகுதியில் கொழும்பு மாநகர சபைக்குள் இடம்பெற்றதாக கருதப்படும் ஊழல் மோசடி, நம்பிக்கை இல்லாதொழித்தல், அரசு சொத்துக்கள், நிதி மற்றும் நிர்வாக கட்டமைப்பு முறைகேடு தொடர்பில் ஆராய்ந்து விரிவான அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டியது ஆணைக்குழுவின் பொறுப்பாக அமைகிறது. அரசு அதிகாரிகள், அரசமைப்பினால் ஸ்தாபிக்கப்பட்ட நிறுவனங்கள், திணைக்களங்கள் இந்த விசாரணை ஆணைக்குழுவுக்கு முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும் என்று பணிபுரி பணிக்கிறேன். ஆணைக்குழு சட்டத்தின் பதினான்காம் பிரிவு இந்த ஆணைக்குழுவுக்கும் ஏற்புடையதாக அமையும் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பதாக இந்த வர்த்தமான அறிவித்தலில் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது.